நல்லகாலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு ஜென்ம சனியால் பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது கும்பம் ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் எப்பவும் போல கும்பம் ராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். ஒரு சில ஜோதிடர்கள் எல்லாம் சனியை ராசி அதிபதியாக வைத்திருக்கும் மகரம், கும்பம் ராசிகளில் பிறந்தவர்கள் பொய் பேசுவார்கள் என்று கூறுவார்கள். அது நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சனி பகவான் ஒரு நீதிமான். அந்த நீதிமானுக்கு பொய் என்பது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. மற்ற ராசிக்காரர்கள் பொய் பேசினாலும் கூட நிச்சயமாக கும்பம் ராசிக்காரர்கள் தன்னுடைய மானம் மரியாதையை கருதி எந்த இடத்திலும் முடிந்த அளவிற்கு பொய் பேச மாட்டார்கள். முடியாத பட்சத்திற்கு சில இடங்களில் மட்டுமே பேசுவார்களே தவிர மற்ற ராசிக்காரர்களைப் போல் எதற்கு எடுத்தாலும் பொய் பேசிக்கொண்டு திரிய மாட்டார்கள். ஏனென்றால் நாம் ஒரு பொய் பேசிவிட்டோம் என்றால் பின்னாடி அது தெரிந்தது என்றால் நமக்குத்தான் மானம் போய்விடும் என்பதில் தெளிவாக இருப்பார்கள். இவர்களுடைய கோபத்திலும் ஒரு குணம் என்பது எப்பொழுதும் இருக்கும். இவர்களுடைய கோபம் ஒரு நியாயமான கோபமாகத்தான் இருக்கும். எடுத்ததற்கெல்லாம் இவங்க கோபப்பட மாட்டாங்க. இவங்க கோபப்பட்டாங்க அப்படின்னா அதுல நிச்சயமா ஒரு நேர்மை இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், அதில் ஒரு நியாயமும் இருக்கும். அதே போல கலைகளில் இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், இசைகளில் அதிக விருப்பம் இருக்கும். இவர்களுடைய பொழுதுபோக்கிற்காக இவர்கள் அடிக்கடி பாடல்கள் தான் கேட்பார்கள். பாடல்களை கேட்கும் பொழுது இவர்களுடைய கஷ்டங்களை மறப்பதாக இவர்கள் நினைத்து கொள்வார்கள். அதே மாதிரி எந்த இடத்தில் எப்படி பேசணும், எந்த இடத்தில் எதை பேசணும், எந்த இடத்தில் எதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஏன்னா கும்பம் ராசி காற்று ராசி என்பதால் இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லைங்க. வக்கீல் மாதிரி பேசுவாங்க. ஆனா பெரும்பாலும் அமைதியா தான் இருப்பாங்க. பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி யாராலையும் பேச முடியாது. பெரியோர்களை மதிக்கும் குணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்டுட்டாங்க அப்படின்னா இவங்க செய்யற வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்து கொடுப்பாங்க. அந்த அளவிற்கு மிக மிக சிறந்த குணம் படைத்தவர்கள். எந்த ஒரு செயலையும் மற்றவங்க மதிக்கத்தக்க அளவில் எடுத்து செய்து பெயர் எடுப்பீங்க. அந்த மதிக்கத்தக்க அளவில் பெயர் எடுப்பது என்பது சாதாரணமாக எல்லோரையும் போல செய்துவிட முடியாது. அதற்காக மனதளவில் எவ்வளவு தயாராக வேண்டும் என்பது கும்பம் ராசிக்காரர்களுக்கு நன்றாகவே தெரியும்.
கும்பம் ராசியில் பிறந்தவர்கள் மானம் மரியாதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கும்பத்துடைய சின்னம் வந்து பாத்தீங்கன்னா கலசம். அந்த கலசத்தை கோவிலில் இருக்கும் பொழுது அனைவரும் அதை வணங்கி மரியாதை செய்வார்கள். நம்முடைய கும்பம் ராசி அன்பு உள்ளங்களும் அதே மாதிரிதான் மரியாதையை மிக அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. அந்த மரியாதைக்கு களங்கம் வந்தால் ஒரு நிமிடம் கூட அந்த இடத்தில் நிற்கவே மாட்டாங்க. மரியாதை குறைவாக யாராவது இவர்களை நடத்தினால் அவர்களுடன் இவர்கள் தொடர்ந்து பழக்கமே வைத்து கொள்ள மாட்டாங்க. நீ எனக்கு மரியாதை கொடுக்கிறியா, உனக்கு நான் இரண்டு மடங்கு மரியாதை கொடுக்கின்றேன். நீ எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா நானும் உன்னை சுத்தமா மதிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தாட் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சிலரெல்லாம் நீங்க பார்க்கலாம், காசு பணத்துக்காக சிரிச்சு சிரிச்சு பேசி கடைசியில அவங்க வேலை முடிந்து விட்டது அப்படின்னா அவங்கள கலட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை காசு பணத்திற்காக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட மானம் மரியாதையைத்தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, முக்கியத்துவமும் கொடுப்பாங்க. ரொம்ப யதார்த்தமா பழகுவாங்க, யதார்த்தமா இருப்பாங்க. யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து பழகக்கூடிய குணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்காதுங்க. நீங்க கும்பம் ராசிக்காரர்களை நம்பி தாராளமா இவங்க கூட நட்பு வைத்து கொள்ளலாம். ஏன்னா எப்பொழுதுமே உங்களுக்கு துரோகம் நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க இவங்களுக்கு துரோகம் நினைச்சீங்க அப்படின்னா அடுத்து நீங்க இவங்களுக்கு நண்பர்களாக இருக்கவே முடியாது. ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க கேரக்டர் எப்படி, நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய திறமை இவங்க கிட்ட பர்ஃபெக்டா இருக்கும். கும்பம் ராசிக்காரர்கள் பத்தி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும் அப்படின்னா எவ்வளோ திறமைகள் இவங்களுக்குள்ள புதைந்து கிடக்கும். ஆனா இவங்க எதையுமே வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. வெளியே பார்க்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. பட் இவங்களுக்கு ஒரு விஷயத்துல இருக்கிற நாலேஜை விட மத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னமோ எல்லாமே தெரிஞ்ச மாதிரி சீன் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவங்க எல்லாம் தெரிஞ்சாலுமே அந்த இடத்துல எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு அமைதியா தான் இருப்பாங்க. நேரம் வரும் பொழுது நம்முடைய திறமைகளை வெளிக்காட்டிக் கொள்ளலாம் என்று அமைதியாக இருந்து விடுவார்கள். இந்த காலத்துல திறமையே இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் திறமை இருந்தாலே போதும், அதை வைத்து ஓவரா பீத்தி கொண்டு அலைபவர்கள் மத்தியில் இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை பார்ப்பது மிக மிக அரிதுதான். ஆனால் நான் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒன்று கூற விரும்புகின்றேன். நீங்கள் இப்படிப்பட்ட நல்லவர்களாக இருந்து கொண்டு வாழ்க்கையில் ஒன்றும் சாதிக்க முடியாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஒன்றை நீங்கள் ரொம்ப அடக்கமா இல்லாமல் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை செய்து காட்டுங்கள். அப்பொழுதுதான் உங்களை பற்றி மற்றவர்களுக்கு தெரிய வரும். அப்பொழுதுதான் உங்களின் வாழ்க்கை தரம் என்பது உயர ஆரம்பிக்கும்.
நீங்கள் அனைத்தையும் அடக்கி வைத்துக்கொண்டு ஒரு நாள் பார்த்துக்கலாம் என்று எதையுமே தள்ளி வைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களால் வாழ்வில் பெரிய உயரத்தை தொடவே முடியாது. ஏனென்றால் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பம் ஒரு லாபஸ்தானமாகும், ஒரு வெற்றி ஸ்தானமாகும். இந்த இடத்தில் வெற்றியானது புதைந்து கிடப்பதற்கு ஒரே காரணம் கும்பம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யவே மாட்டார்கள். இவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதில் டாப் டு பாட்டம் ஆராய்ச்சி செய்வார்கள். இவர்களாக ஒரு விஷயத்தை அனுபவபூர்வமாக தெரிந்து வைத்துக்கொண்டு அந்த விஷயம் மிக சரியாக வரும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு அந்த விஷயத்தில் ஆலோசனை கூறக்கூடியவர்கள். உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் மிக தெளிவாக அக்யூரசியா செய்ய முடியும். எந்த ஒரு விஷயத்திலும் நம்பர் ஒன்னாக நிச்சயம் வர முடியும். ஏனென்றால் கும்பத்தில் அந்த அளவிற்கு வெற்றி என்ற ரகசியம் இருக்கின்றது. ஆனால் அந்த இடத்தில் ஒரு தடையாக இருப்பது உங்களின் சோம்பேறித்தனம் மட்டுமே. ஏனென்றால் எல்லா ராசிகளுக்கும் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும். அந்த குறைகளை நிவர்த்தி செய்யும் பொழுதுதான் அவர்கள் வாழ்வில் பெரிய இடங்களை தொடுவார்கள். அந்த வகையில் கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு திறமைகளுக்கு எல்லாம் பஞ்சமே இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் நீங்க தள்ளி வச்சிருங்க. வாழ்க்கையில உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. சரி வாங்க, கும்பம் ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை தற்பொழுது ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஜென்ம சனியில் கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை தற்பொழுது கடந்து விட்டீர்கள். மீதம் இருப்பது இன்னும் ஒன்றரை வருடங்கள் தான். தற்பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்து சனி பகவான் சதயம் நட்சத்திரத்திற்கு மாறிவிட்டார். எனவே அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் கஷ்டமானது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் பிற்பகுதி வரைதான் கூறக்கூடிய விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நான் கூறக்கூடிய விஷயங்களில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களின் சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கெடுதல்கள் எதுவும் இருக்காது. சுய ஜாதகம் நன்றாக இல்லாதவர்களுக்கு மட்டுமே நான் சொல்லும் எச்சரிக்கையான விஷயங்கள் தேவைப்படும். இந்த பதிவில் நான் நன்மையான விஷயங்களை விட எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களைத்தான் கூறுவேன். அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். கும்பம் ராசியில் பிறந்த நாற்பது வயதுக்குள் இருக்கும் இளைஞர்கள், குறிப்பாக பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரத்தினருக்கு பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. அதே நேரத்தில் ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு இந்த சனி பொங்கு சனியாக நன்மைகளை செய்யும். அவர்களுக்கு கெடுதல்கள் இருக்காது. இவர்களுக்கு வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் லாபங்களும் நன்மைகளும், வீடு, வாகன ஆபரண சேர்க்கை போன்ற சுப நிகழ்வுகளும் இருக்கும். இளம் பருவத்தினருக்கு ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் அமையும் வருடம் இது. முதலில் கசப்பை சனி தந்தாலும் பிறகு அளவற்ற இனிப்பையும் தருவார். என்ன இருந்தாலும் இளைஞர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சமாளிக்கக்கூடிய வருடம்தான்.
இளம் பருவத்தினர் இந்த வருடம் புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, புதிய முயற்சிகள் எதையும் செய்வதும் கூடாது. ஜென்மசனி நேரத்தில் ஆரம்பிக்கப்படும் தொழில் முயற்சிகள் சிக்கல்களையும் தேவைக்கு அதிகமான உடல் உழைப்பையும் தரும் என்பதால் புதிய தொழில் துவங்குவதை இளம் பருவ, குறிப்பாக நாற்பது வயதுக்கு உட்பட்ட கும்பம் ராசிக்காரர்கள் தவிர்ப்பதுதான் நல்லது. மேலும் இளம் பருவத்தினருக்கு வேலை மாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் ஏற்படும் என்பதால் அதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஒரு முக்கிய பலனாக கும்பம் ராசி இளைஞர்கள் இந்த ஜென்ம சனி காலத்தில் குடிக்காதீர்கள். கூடுமான வரை மனக்கட்டுப்பாட்டுடன் இருங்கள். குடிநிலையத்திற்கு சென்றால் உங்களிடம் சண்டையிடுவதற்கென்றே ஒருவர் காத்து கொண்டு இருப்பார். இது நாள் வரை கட்டி காத்து வந்த நற்பெயர் ஒரு நிமிடத்தில் தொலைக்கும் பணியை ஜென்ம சனி செய்வார். அதே போலவே இந்த வயதிற்கே உரிய காதல் உணர்வுகளில் நேரத்தை விரயம் செய்யாதீர்கள். இப்பொழுது வருகின்ற காதல் மன அழுத்தத்தை மட்டுமே தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஜென்ம சனியில் அறிமுகம் ஆகின்ற காதல் நிறைவேறாது அல்லது மிகப்பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும் என்பது அனுபவ பாடம். புதிதாக அறிமுகம் ஆகும் நபர்களிடம் இந்த வருடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக என்னிடம் திறமை இருக்கின்றது, இது போன்ற ஒரு திட்டம் இருக்கின்றது, இந்த திட்டத்திற்கு நீங்கள் பண முதலீடுகள் செய்தால் இதன் மூலம் பல மடங்கு லாபம் அடையலாம் என்று உங்களை உசுப்பேற்றுபவர்களிடம் இருந்து தள்ளி நில்லுங்கள். இந்த வருடம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சிக்கல்களை தரும் என்பதால் பண விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் எவரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். யாரிடமும் அனாவசியமாக பேசி சிக்கலை உண்டாக்கி கொள்ள வேண்டாம். நிலம், வீடு போன்றவைகளை வாங்கும் பொழுது பொறுமை தேவை, அவசரம் வேண்டாம். வில்லங்கம் சரியாக இருக்கின்றதா என்று பார்க்கவும். வில்லங்கம் உள்ள இடத்தை தெரியாமல் வாங்கிவிட்டு பின்னால் கோர்ட் கேஸ் என்று அலைய வாய்ப்பு இருப்பதால் ஆரம்பத்திலேயே அனைத்திலும் உஷாராக இருங்கள். உங்களில் நடுத்தர வயதினர் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் புதையல், லாட்டரி போல முற்றிலும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் கிடைப்பது நடக்கும். நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தையில் இழுபறியாக இழுத்து கொண்டிருந்த விஷயம் சட்டென்ற முடிவுக்கு வந்து ஒரு தொகை கைக்கு கிடைக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு மேல் தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகள் சுமாரான பலன்களைத்தான் தரும். வேலைப்பளு அதிகம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வியாபாரிகள், விவசாயிகள், சொந்த தொழில் செய்பவர்கள் வேலைக்காரர்களை அதிகம் நம்ப வேண்டாம். எந்த நேரமும் பரபரப்பாக அலைந்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அதற்கு தகுந்த பிரதிபலன் கிடைப்பது கஷ்டமாகத்தான் இருக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள், பங்குதாரர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். பெண்களுக்கு இந்த வருடம் நல்ல பலன்களைத்தான் தரும். அதே நேரத்தில் பணிபுரியும் இடங்களில் யாரையும் நம்பி எதையும் செய்ய வேண்டாம். ஆனால் வேலை மாற்றம், வீடு மாறுதல், அலுவலகம் மாறுதல், வெளியூருக்கு டிரான்ஸ்பர் ஆகுதல் போன்றவைகள் நடந்து கணவர் ஓரிடம் நீங்கள் ஓரிடம் என்று அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
குல தெய்வத்தின் அருளை பெற வேண்டிய நேரம் இது என்பதால் முறையாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ அருளினால் எதையும் சமாளிப்பீர்கள். மொத்தத்தில் பார்த்தால் கும்பம் ராசி இளம் பருவத்தினருக்கு எதிர்காலத்தில் மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய சூழலுக்கான அடிப்படை நிகழ்வுகள் இந்த ஆண்டு நடக்கும். கிரகங்கள் தரப்போகும் மாற்றத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஐம்பது வயதை தாண்டிய கும்பத்தினருக்கு இரண்டாவது சுற்று பொங்கு சனியாக இந்த வருடத்தில் அனைத்துமே நல்லபடியாக லாபகரமாக எதையும் சாதிக்கக்கூடிய விதமாக மிகவும் சந்தோஷமாக இந்த ஆண்டு அமையும். சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.